Vijay கூட இப்ப ஆதரிச்சு பேசியிருக்காரு, எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், விஜயோட அரசியல் தமிழ்நாட்டுல ஒரு பிரமை இருக்கு. என்னன்னா, பிரிவினைவாதம் அல்லது அதை ஒட்டினாப்புல தேசியவாதத்துக்கு எதிராக இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசினா தான் தமிழ்நாட்டுல மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிற ஒரு பிரமை இருக்கு. அதனால விஜய் வந்ததுலேருந்து பார்த்தா நீட்டுக்கு எதிராங்கிறாரு. தமிழ்நாட்டுல தாங்க அதிகமான மக்கள் நீட்டு எதிராங்க. அதோட இல்லை, நீட்டை கொண்டு வந்தது யாரு? நீட்டு பில்ல பார்லிமெண்ட்ல மூவ் பண்ணது காந்தி செல்வன், திமுக அமைச்சர். ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாமினேஷன் எப்ப நடந்தது? 2013. திமுக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கிறத நீங்க நடத்தினது. அதுல எள்ளு முனையாளங்க நாங்க ஏதாவது பண்ணியிருக்கோமா? சரி, நம்ம ஊர் கண்டனூர் சிதம்பரம் அவர் படித்தவர், வழக்கறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட் அமலில் இருக்கு. பிஜேபி கொண்டு வரல, நீங்க கொண்டு வந்தீங்க, அதை சுப்ரீம் கோர்ட் ஹேஸ் அப்ஹெல்ட். அப்ப அதுக்கு தீர்வு பண்ண என்ன பண்ணணும்? சீராய்வு மனு சுப்ரீம் கோர்ட்ல போடுங்கிறேன் நான். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ, it's binding on the central government. அதனால இதையெல்லாம் பத்தி பேசினா தான் தமிழ்நாட்டுல ஓட்டு கிடைக்கும்னு திமுக மக்களை ஏமாத்துறதுன்னா நீங்களும் ஏமாத்துறீங்க, அதே மாதிரி பேசுறாரு. அதனால இந்த மக்கள் பீப்புள் ஓன் பர்ச்சேஸ்.